வணக்கம். தேர்தல் அரசியல்ல வாக்கை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னு மதிப்பிட்டோம்னா கட்சி, சாதி, மதம், பணம், அதிகாரம், தனி மனித ஆளுமை, கூட்டணி, புறச்சூழல், தேர்தல் அறிக்கை இவற்றை சொல்லலாம். இவற்றில் முதன்மையான ஒரு காரணி இருக்கு, சொல்லாத ஒரு முதன்மையான காரணி இருக்குன்னா சின்னம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சின்னத்தை பொறுத்து யாருக்கு வாக்கு செலுத்துறதுங்கிறது வந்து மாறுபடுது. உதாரணம் சொல்லணும்னா அண்ணன் திருமா வந்து திமுக கூட்டணி சார்பாக போட்டி போடுறாங்க. போட்டி போடுறப்ப வந்து அவங்க பானை சின்னத்துல போட்டி போடுறாங்க. பானை சின்னத்தை போட்டி போடுறப்ப வந்து வெற்றி வந்து இழுபறியா மாறுது. ஆனா உதயசூரியன் சின்னத்தை போட்டி போட்டா வெற்றி எளிதா மாறுது. ஒரே கூட்டணி, ஒரே கட்சி, ஒரே வேட்பாளர். ஆனா பானை சின்னம்னா ஒரு மாதிரி வாக்கு விழுது, உதயசூரியன் சின்னம்னா வேற மாதிரி வாக்கு விழுது. இதுதான் சின்னத்துக்கான தாக்கம். அதே போல அதிமுக யாருக்கு சொந்தம்ங்கிற வாத பிரதிவாதம் வருது. சசிகலாவுக்கா, டிடிவிக்கா, இல்ல ஓபிஎஸ்க்கா, இல்ல இபிஎஸ்க்காங்கிற கேள்வி வருது. அப்ப எளிமையா சொல்றாங்க, சின்னம் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் உண்மையான அதிமுக அப்படிங்கிறாங்க. நான் மேடைகளில் பேசியது உண்டு. ரெட்டலை சின்னத்துல வந்து கருணாநிதியே வேட்பாளர்னா கூட அதிமுக காரங்க வாக்கு செலுத்தி வெளில வச்சுருவாங்க. உதயசூரியன் சின்னத்துல வந்து ஜெயலலிதாவே வேட்பாளர்னா கூட திமுக காரங்க வாக்கு செலுத்தி வெளில வச்சிருவாங்க அப்படின்னு சொல்றது உண்டு. ஏன்னா புறச்சூழல் அப்படிதான் இருக்குது. கிராமப்புற பகுதியில போய் கேட்டீங்கன்னா எதுக்கு ரெட்டாலைக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னு கேட்டா, நான் காலங்காலமா ரெட்டாலைக்கு ஓட்டு போட்டு பழகிச்சு, ஏன் உதயசூரியனுக்கு போடுறீங்க, நான் வந்து எங்க தாத்தா காலத்தையும் உதயசூரியன் சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு இதைத்தான் பதிலாக சொல்றாங்களே ஒழிய மற்ற எந்த பதிலும் இல்லை. அப்ப ரெட்டலைக்கே ஓட்டு போட்டு பழக்கமாகி, உதயசூரியனுக்கே ஓட்டு போட்டு பழக்கமாகி எந்த காரணியும் இல்லாம, அதாவது யார் வேட்பாளர், அவர் வந்து என்ன பின்னணி கொண்டவர், நல்லவரா கெட்டவரா, மக்களுக்காக வந்து ஓடோடி வருவாரா, உழைப்பாரா, குற்ற பின்புலம் இல்லாதவரா, இப்படி எதுவுமே பார்க்கறது இல்லை. ரெட்டலையா ஒரு குத்து, உதயசூரியன் சொன்னமா ஒரு குத்து. அப்ப இந்த மனநிலை தான் இருக்குது. அது காரணம் வந்து அந்த சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி அதே ஊறி போயிட்டாங்க. இதுல இந்த சின்னம்ங்கிற இந்த அமைப்பு முறைக்கு எதிராக வந்து நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா கருத்துக்களை பதிவு செய்யறோம். ஏன்னா அந்த சின்னம்ங்கிற அந்த அமைப்புறையை முற்றிலுமா எதிர்க்கிறோம். அண்ணன் seeman கூட சொன்னாங்க, நீங்க கேஷ்லெஸ் எக்கானமி அப்படின்னு பேசுறீங்க, நீங்க சிம்பிள்லெஸ் எலெக்ஷன் முறைக்கு வாங்க, சின்னங்கள் இல்லாத தேர்தல் முறைக்கு வாங்க, இல்ல மேலை நாடுகள் இருப்பது போல எண்கள் முறையை கொடுங்க, இல்ல வந்து சின்னங்கள் தான் வேணும் அப்படின்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதிய புதிய சின்னங்களை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்ப 70 ஆண்டா ஒரு கட்சி இருக்கு, 50 ஆண்டா ஒரு கட்சி இருக்கு, 25 ஆண்டா ஒரு கட்சி அதிகாரத்துல இருக்குது. அதிகாரத்துக்கிறப்ப அவங்க நலத்திட்டங்கள் செய்யறப்ப இல்ல வந்து சிலைகளை நிறுவி எல்லா இடத்துலையும் ரெட்டலையோ உதயசூரியனையோ போய் மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்துறாங்க. ஆனா அதே களத்துல ஒரு புதிய கட்சி வருது, புதிய கட்சி எழுந்து வருது. எழுந்து வர்றப்ப அந்த கட்சியோட சின்னம் அப்பதான் அறிமுகமாகுது. அந்த சின்னத்தை கல்வி அறிவுல தனிவு பெறாத இந்த நாட்டுல கொண்டு போய் சேர்ப்பது பெரிய வேலை.
அதை தாண்டி என்னன்னா, சுயேட்சையா ஒருத்தர் போட்டி போடுறாருன்னா அந்த சுயேட்சைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணி அவர் வேட்புமனு அங்கீகரிக்கப்பட்ட பிறகுதான் என்ன சின்னம்னே தெரியும். அப்ப 70 ஆண்டா கட்சி நடத்தக்கூடிய ஒருத்தவங்க, 25 ஆண்டா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க, புதுசா மாற்றுன்னு கிளம்பி ஒரு சின்னத்தை பெற்றவங்க, கடைசியில சுயேட்சையா போட்டிடுற ஒருத்தர், இவங்க எல்லாரும் சரிசமமா போட்டி போட முடியுமானா வாய்ப்பு இல்லை. அப்ப சரிசமமா போட்டி போட முடியாது. அப்ப இது லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லை, சரிசமமான வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த சின்னங்கிற இந்த முறையை வந்து முற்றிலுமா வந்து தகர்க்கப்படணும், அதை மாற்றி அமைக்கப்படணுங்கிறதா நாம் தமிழர் கட்சியோட கொள்கை நிலைப்பாடு. சின்னங்கிற முறையே வேண்டாம், அந்த மாற்றத்தை கொண்டு வரணும். ஏன்னா உதயசூரியன் சின்னம், ரெட்டலை சின்னம் அது பேசுறோம். இன்னொரு பக்கம் வந்து தாமரை, அது தேசிய மலர், இந்தியாவோட தேசிய மலர் தாமரை, அது ஒரு கட்சி சின்னமா கொடுக்கப்படுது. அதே போல விலங்குகள் சின்னமா கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு விலங்குகளை சின்னமா கேட்டா தரமாட்டாங்க. ஏன்னா அப்ப முறை இருந்துச்சு, இப்ப வேற முறை வேற அப்படிம்பாங்க. அப்ப இதுலயே பாரபட்சமும் பாகுபாடு இருப்பதால இந்த சின்னங்கள் இல்லாத தேர்தல் முறைக்கு வரணுங்கிறது நாம் தமிழர் கட்சி வலியுறுத்தக்கூடிய அமைப்பு முறை. இது எல்லாம் இருந்தாலும் இந்த சீர்திருத்தங்கள், இந்த தேர்தல் மாற்றங்கள் செய்யணுங்கிற நோக்கம் இருந்தாலும் இந்த அமைப்பு முறைக்குள்ள போட்டி போடுறப்ப இப்போதைக்கு இந்த சின்னத்தை வச்சுதான் போட்டி போட வேண்டிய அவசியம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து 2010 தொடங்கப்பட்டு 16 முதல் முறையாக நாம வந்து போட்டி போடுறோம். அப்ப நமக்கு கிடைச்ச சின்னங்கிறது ரெட்டை மெழுகுவர்த்தி. ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல 2016 போட்டி போட்டு 1.1 விழுக்காடு வாக்குல போடுறோம். அந்த சின்னத்தை வந்து வேற ஒரு கட்சி, மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டு தனக்கான சின்னமாக பெற்றுக்கொண்ட பிறகு 2019 வேறொரு சின்னத்தை பெற வேண்டிய விஷயம் வந்துச்சு. அப்ப 2019 தான் விவசாயி, கரும்பு விவசாயி சின்னத்தை பெற்றோம். 2019 2021 ரெண்டு பொது தேர்தலில் வந்து கரும்பு விவசாய சின்னத்துல போட்டி போட்டோம். 2024 திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு தமிழ்நாட்டுல வேற மாநிலத்தை சேர்ந்த கட்சி தமிழ்நாட்டுல போட்டி போட்டு திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் வந்து அந்த பக்கம் போற விதமா நம்ம சின்னத்தை பறிச்சுன்னு ஒரு லெட்டர் கட்சி கொடுத்தாங்க 2024. 2024 வந்து நாம் தமிழர் கட்சியோட பரப்புரையும் நாம் தமிழர் கட்சியோட அந்த செயல்பாடும் ஒரு மாத காலம் வந்து முடங்கி போச்சு. அது தேர்தல் நெருக்கத்துல ஒரு மாத காலம் முடங்கி போச்சு. ஏன்னா நமக்கு வந்து கூட்டணி சிக்கல் இல்லை, யாரோட கூட்டணிக்கு போறோம்ங்கிற அந்த சிக்கல் இல்லை, யாரு இங்க வேட்பாளர் நிற்கிறங்கிற அந்த பெரிய சிக்கல்லாம் இல்லை. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில யாரு வேட்பாளங்கிறது முன்கூட்டியே முடிவு செய்யப்பட்டுச்சு. அப்ப கூட்டணி சிக்கல்ல, வேட்பாளர் சிக்கல்ல, பரப்புரைக்கு எல்லாரையும் விட முன்னாடியே போலாங்கிற வாய்ப்பு இருக்கிறப்ப சின்னம் தெரியாதனால இந்த சின்ன முறை தெரிஞ்ச பிறகு பரப்புரைக்கு போலாம்னு ஏறக்குறைய தேர்தல் நெருக்கத்துல ஒரு 30 நாளுக்கு மேல நாம் தமிழர் கட்சிக்கு விரயமாக போச்சு. அதுக்கு காரணம் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் பறிக்கப்பட்டதுதான். விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு ஒரு மாத காலம் வந்து தாமதமாச்சு.
சரி, வேற வழியே இல்லைங்கிற சூழல்ல அன்னைக்கு வந்து நாம தேர்தல் ஆணையத்தை போய் முறையிட்டோம். முறையிட்டு அங்க வந்து நம்ம கோரிக்கைகளை வச்சோம். மக்கள் மன்றத்தில் தொடர்ச்சியா பேசணும், ஊடகங்கள்ல பேசணும், உச்சநீதிமன்றத்துல போய் முறையிட்டோம், அங்கேயாவது நீதி கிடைக்கும்னு. அங்கேயும் நீதி கிடைக்கல. கடைசியில விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது. விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு அந்த சமயத்துல ஏதாவது ஒரு சின்னத்தை தேர்வு பண்ணுங்கிற ஒரு நெருக்கடி வந்துச்சு. கடைசி நேரத்துல தேர்வு செய்யப்பட்ட சின்னம் ஒளிவாங்கி சின்னம். ஒளிவாங்கி சின்னத்தை கடைசி நேரத்துல தேர்வு பண்ணி அதை கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி சின்னம் பறிக்கப்பட்டு சின்னம் இல்லாத நேரத்துல அப்ப வந்து சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல களத்துல சுவரொட்டி ஒட்டி அப்படி பரப்புரை பண்ணி அந்த தேர்தல் களத்துல நாம் தமிழர் கட்சிக்கு விளைவிக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக நம்மளால எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செஞ்சு கடைசியில ஒளிவாங்கி சின்னத்தை பெற்று அந்த சின்னத்தை கொண்டே தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செஞ்சு 8 விழுக்காடு வாக்களை பெற்று மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி. அதுல பாஜகவும் வேண்டாம் காங்கிரஸும் வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்த கட்சிகள் எல்லாம் இந்த 2024 பின்னடைவை சந்திச்சு. ஆனா ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இந்திய அளவுல முன்னோக்கி போச்சு. மாயாவதி வந்து காங்கிரஸ் வேண்டாம் பாஜக வேண்டாம் நிலைப்பாடு எடுத்தாங்க. தெலுங்கானாவில் வந்து சந்திரசேகர் ராவ் வந்து காங்கிரஸ் வேண்டாம் பாஜக வேண்டாம் நிலைப்பாடு எடுத்தாங்க. இவங்க எல்லாம் சரிவை சந்திச்சாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் பெற்ற 7 விழுக்காடு வாக்களை கூட பெறாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி பார்லிமென்ற தேர்தலில் காங்கிரஸ் வேண்டாம் பாஜக வேண்டாங்கிற நிலைப்பாட்டை எடுத்து மக்கள் மத்தியில பரப்புரை செஞ்சு கடைசி நேரத்துல சின்னம் கொடுக்கப்பட்டு அப்போதும் கூட நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்களை பெற்றது. 8 விழுக்காடு வாக்களை பெற்றதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. அப்ப மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டுட்டா தங்களுக்குன்னு இந்த நிரந்தர சின்னத்தை விண்ணப்பிச்சு பெற முடியுங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த அடிப்படையில கடந்த காலத்துல நமக்கான சின்னம் பறிக்கப்பட்டது. இனிமே தேர்தல் சமயத்துல எது சின்னம்ங்கிற குழப்பமோ இல்ல சின்னம் குறித்தான அந்த தேவையில்லாத நேர வரையுமோ இருக்காது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கான நிரந்தர சின்னம் கிடைக்க போகுது. நாம் தமிழர் கட்சி மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டதால நாம் நிரந்தர சின்னம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில இந்த தேர்தலுக்கு, இந்த தேர்தலெல்லாம் வேண்டியில்லை, இப்போதே நம்ம ஒரு மாதத்துக்குள்ளேயே நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட தலைமையிலேருந்து புதிய சின்னங்களை வந்து வரைஞ்சு கொடுத்து தேர்தல் ஆணையத்துல கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வமான அங்கீகாரத்தை வந்து தேர்தல் ஆணையம் வழங்கும். தேர்தல் ஆணையம் வழங்கிய பிறகு நாம் தமிழர் கட்சியோட தலைமை அண்ணன் சீமானவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன அப்படின்னு அறிவிப்பாங்க. அந்த சின்னம் எல்லோருக்கும் பிடித்தமான சின்னமா இருக்கும். நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாட்டோடு ஒத்து போகிற சின்னமா இருக்கும். அதனால அந்த சின்னம் குறித்தான அறிவிப்பு விரைவில் வரும், ஒரு நல்ல செய்தியாக வரும். இந்த தேர்தலில் சின்னம் குறித்தான அந்த சிக்கல் இருக்காது. ஒரு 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 செய்தி.
இன்னொன்று என்னன்னா, வரக்கூடிய மே 18 வந்து என்ன நாள்கள் எல்லாருக்கும் தெரியும். இன படுகொலைக்கு நாம் ஆளாக்கப்பட்ட நாள், இன அழிவை சந்திச்ச நாள், உலக அரங்கில் நாம் வீழ்த்தப்பட்டதாக எதிரிகள் கொக்கரித்த நாள் 2009 மே 18. இந்த நாளில் தான் ஒட்டுமொத்த இனத்தையும் கொண்டு குவிச்சுட்டு தமிழர்களை கொன்று முடிச்சிட்டோம், தமிழர்களோட கனவை சிதைச்சிட்டோம், தமிழர்களோட தேச கனவை சிதைச்சு முடிச்சிட்டோம், தமிழர்களோட புலிக்கொடியை தாழ்த்திட்டோம், உங்கள் தலைவரை கொன்னுட்டோம் சொல்லி ராஜபக்சே மண்ணை முத்தமிட்டு எக்காலமிட்டு சிரித்த நாள் மே 18 2009. அதே நாளை குறிவைத்து நாம் தமிழர் கட்சி 2010 மே 18 பிறந்துச்சு. அதுக்கு பிறகு இந்த 15 ஆண்டு கால பயணம், எந்த இடத்துல வீழ்த்தப்பட்டோமோ அதே இடத்துல நாம் எழுந்தோம். நாம் வீழ்ந்து விட்டோம் என்று நினைத்த உலகத்தாருக்கு இல்லை இல்லை, வீழ்ந்ததெல்லாம் அழுவதற்காக இல்லை எழுவதற்காக என்று காட்டக்கூடிய நாள் வந்து மே 18. அது இன அழிவுக்கு உள்ளாக்கப்பட்ட நாளாக இருந்தாலும், இனப்படுகொலை செய்யப்பட்ட நாளாக இருந்தாலும், அது வந்து நாம் வீழ்ந்த நாள்ல எழுந்த நாள் அப்படின்னு இன எழுச்சி நாளாக அந்த நாளை கொண்டாடணும். எந்த நோக்கத்துக்காக நமது மாவீர தெய்வங்கள் போராடி உயிரை நீத்தார்களோ அதே லட்சிய நோக்கத்தை ஈடேற்றுவதற்கு நாம் ஒவ்வொருத்தரும் உறுதியேற்க வேண்டிய, சபதம் இருக்க வேண்டிய நாள் வந்து மே 18. அந்த மே 18 நாளில் இந்த ஆண்டு கோயம்புத்தூர்ல கொடிசியா வளாகத்துல நாம் தமிழர் கட்சி பிரம்மாண்டமான பெரிய அளவிலான ஏற்பாட்டை வந்து செய்து இனப்படுகொலை அந்த நாளையொட்டி இன எழுச்சி பொதுக்கூட்டத்துக்கான ஏற்பாட்டை, அதற்கான பொருளாதார பங்களிப்பை நாம் தமிழர் கட்சி எப்போதும் போல தாய் தமிழ் சொந்தங்கள்கிட்டே கோரி நிற்கிறோம். 50 லட்சம் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு திட்டமிடப்பட்டு நான் பார்த்த வரைக்குமே ஒரு 3 விழுக்காடு கூட வரலை, 1.5 லட்சமும் நம்ம தான் வந்துருந்துச்சு. அதனால இந்த அரசியலுங்கிறது மக்களிலிருந்து மக்களுக்காக எழுந்த அரசியல். அந்த அரசியலுக்கான பங்களிப்பை மக்களே செய்யணும். அதனால இந்த பொதுக்கூட்டத்துக்கான பொருளாதார பங்களிப்புல தங்களால் முடிந்த பங்களிப்பை தாய் தமிழ் சொந்தங்கள் செய்யணும்னு கேட்குறோம். அந்த எந்த எந்த இணைப்புல போய் அந்த நிதி உதவி பண்றது என்பது குறித்தான அந்த இணைப்பை வந்து இந்த காணொலிக்கு கீழே நான் இணைக்கிறேன். அதில் வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை செய்யுங்க. அதே போல இந்த நாளுங்கிறது நாம் வீழ்ந்து விட்டோம் என்று உலகம் ஏளனம் செய்த நாள் இந்த மே 18. அந்த நாளில் நம்மளோட இனத்திற்கான பங்களிப்பையும் இனத்திற்கான நம்மளோட செயல்பாட்டையும் இன்னும் பல மடங்காக பெருக்கி கொண்டு இன்னும் உத்வேகத்தோடு இன்னும் புத்துணர்ச்சியோடு போராடுவதற்கு நாம் உறுதியிருப்போம். நமக்கு வந்து அறம் தோற்றால் மரம் பிறக்கும், மரம் தோற்றால் மீண்டும் அறமே தழைக்கும். இதுதான் நியதி. தொடக்கத்துல அறப்போராட்டம் தந்தை செல்வா, அது வந்து மௌனிக்கப்படுது. அப்புறம் தலைவர் தலைமையில் ஆயுத போராட்டம், அதுவும் மௌனிக்கப்பட்டிருக்கு. இந்த முறை மறுபடியும் அறப்போராட்டம், இன்னும் சொல்ல போனால் அரசியல் போராட்டம். அந்த அரசியல் போராட்டத்தின் வாயிலாகத்தான் நமக்கான விடுதலை, நமக்கான தேசம் கிடைக்கணும்.
கிழக்கு பாகிஸ்தான் எப்படி வங்காளதேசமாக மாறுவதற்கு வந்து மேற்கு வங்காளம் அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையாருக்கு அழுத்தம் கொடுத்ததோ, அதே போல இலங்கையிலிருந்து தமிழீழம் பிரிவதற்கு தமிழ்நாடு அரசும், தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு, அந்த அரசை தீர்மானிக்க அரசு அதிகாரத்துக்கு போய் இந்தியாவில் வாழக்கூடிய பல்வேறு மொழிவழி தேசியங்கள், பல்வேறு மாநிலங்கள், அதன் முதலமைச்சர்கள் எல்லாரும் நமக்கு ஆதரவாக வந்து இந்தியாவில் நமக்கு ஆதரவாக வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்டு ஆசியாவில் நமக்கு ஆதரவான அணிச்சேர்க்கை நிகழ்ந்து எல்லாம் சரியாக ஒன்று கூடி வர்றப்ப நமக்கான தேசம் பிறக்கும். அதை நோக்கிய பயணத்தில் பாய்ச்சல்ல ஒவ்வொரு ஆண்டும் நாம் வெறி கொண்டு சூளுரைக்க வேண்டிய நாள் மே 18. அந்த நாளுக்காக அணியமாவோம். நாம் இனத்தின் பகையை தீர்க்க சூளுரைப்போம்.